வணக்கம் நண்பர்களே, நம்ம மதுரை பனங்காடி வாகைக்குளத்தில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா 2.25 சென்ட்டுங்க. வடக்கு பார்த்த வீடு. ஒரு 750 சதுரடி உள்கட்டுமானத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா 43 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. 2 BHK வீடுங்க. ரேட்டு வந்து நெகோசியபிளுங்க, பேசிக்கலாம். இந்த மாதிரி வீடு பாதையெல்லாம் பார்த்தீங்கன்னா 23 அடி ரோடு வந்துடுதுங்க. ஒரு ரோட்டடியாக இருக்குது. ரொம்ப ரோட்டில் நியரஸ்ட் தார் ரோடு பேஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த மாதிரி இருக்குது. இதுக்குள்ளே வந்து தாராளமாக ஒரு பைக்கை ஒன்று இல்லை ரெண்டு பைக்கை தாராளமாக ஏற்றி பார்க் பண்ணிக்கலாம். இன்வெர்ட்டருக்கு அந்த இன்வெர்டர் ரூமு கொடுத்துருக்காங்க. அந்த தெரியுது பார்த்தீங்களா? அது இப்படியே பாருங்கள், ஸ்டெப்ஸ் எல்லாம் கிரானைட்டும் அந்த டைலும் மிங்கிள் பண்ணி ஸ்டெப்ஸ் அமைச்சிருக்கிறாங்க. சேஃப்டி கிரில் வந்துடுது. மேலே லேம்ப்பு எல்லாமே நல்லா இருக்குது. பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஸ்பேசியஸான ஒரு சின்ன போர்ட்டிகோ. அப்படியே வாங்க உள்ளே பார்த்துருவோம். இந்த மாதிரி டோர் பாருங்கள், ஒண்டர்ஃபுல் தேக்கு மர பாலிஷில் நல்லா இருக்குது. பார்க்குறதுக்கு நேர்த்தியாக அருமையாக இருக்குது. பாருங்கள், ஹால் பாருங்கள், இந்த மாதிரி வருதுங்க. ஒரு 200 சதுரடி ஹால் வந்துடுது. பாருங்கள், இந்த மாதிரி வருது. நல்ல பால் சீலிங்லாம் ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது. பூஜா ரூம் வந்து இந்த மாதிரி கிழக்கு பார்த்து வாஸ்துப்படி பக்காவாக அமைஞ்சிருக்கு. பாருங்கள், அப்படியே கிச்சன் பாருங்கள், ஒரு 60 சதுரடி வரக்கூடிய கிச்சன். கிச்சன் டாப் எல்லாம் கிரானைட்டில் ஒண்டர்ஃபுல்லாக அமைச்சிருக்காங்க. டஃப் அண்ட் கிளாஸ் ஒர்க் எல்லாமே அருமையாக இருக்குது. அந்த செல்ஃப் எல்லாமே பாருங்கள், நல்லா இருக்குங்களா? இந்த மாதிரி அமைஞ்சிருக்குது. மேலே எல்லாம் லாஃப்ட் கபோர்டு நல்லா இருக்குது. செல்ஃப் கபோர்டு ஒண்டர்ஃபுல்லாக நல்லா அகலமாக அமைஞ்சிருக்குது. டஃப் அண்ட் கிளாஸ் ஒர்க் நல்லா இருக்குது. இங்கேயும் பாருங்கள், செல்ஃப் கபோர்டு நல்லா பெருசாக இருக்குது. இது வந்து ஓடிஎஸ் ஏரியா. மழை தண்ணி உள்ளே வராது, வெளிச்சம் வரும், காற்று வரும், அந்த மாதிரி இருக்குது. இந்த ஓடிஎஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல குழாய் இருக்குது, ப்ளக் பாயிண்ட் இருக்குது, அவுட்லெட்டு இந்த இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் அந்த வாஷிங் மிஷின் வச்சுக்கலாங்க. இப்படி இருக்குங்க பாருங்கள். இங்கே இருந்து காற்று வந்து நம்ம பெட்ரூமுக்கு போகிற மாதிரி இந்த இடத்துல ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வருது. இதில் பாருங்கள், நல்லா பெரிய பெட்ரூமாக இருக்குது. 120 சதுரடி வரக்கூடிய பெட்ரூமு. இந்த மாதிரி நல்லா மாடர்ன் டிசைன் அருமையாக பண்ணியிருக்கிறாங்க.
இதில் வந்து இந்தியன் டாய்லெட் வந்துடுது. இதில் வந்து உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள்லேருந்து லாஃப்ட் கபோர்ட்லேருந்து பீரோ கபோர்டு எல்லாமே வந்துடுதுங்க. பாருங்க, இந்த மாதிரி அகலமான செல்ஃபில் கபோர்டு. இதில் பாருங்க, தெரியுங்களா வீடியோ எடுக்கிறது இந்த மாதிரி இருக்குது. இதில் வந்து இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிளில் இந்த மாதிரி எல்லாமே திங்ஸ் வச்சுக்கிற மாதிரி நல்லா அருமையாக செட் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து 10க்கு 10 இருக்கக்கூடிய பெட்ரூமாக இருக்குது. நல்லா ஸ்பேசியஸாகவே நல்லாவே இருக்குது. நல்ல காற்றோட்டம் இருக்குது ஜன்னல் இருக்கிறதுனால. இதுலேயும் ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாமே செல்ஃப் கபோர்டு, அந்த பீரோ கபோர்டு எல்லாமே நல்லா இருக்குது. பாருங்க, இதில் பாருங்க, இதுலையும் வந்து உங்களுக்கு attach latrine and bathroom, western toilet வந்துடுது. அப்படியே வாங்க, இப்போ மாடிக்கு போய் பார்த்துருவோம். ஸ்டெப்ஸ் எல்லாம் நல்லா இருக்குது. பாருங்க, நல்லா அகலமாக இருக்குது. மேலே தட்டோடு நல்லா அழகாக பதிச்சிருக்கிறாங்க. மேலேயும் லேம்ப் இருக்குது. ஒரு 750 லிட்டர் கெப்பபிலிட்டி டேங்க் இருக்குது. பாருங்க, லொக்கேஷன் பூரா நல்லா இருக்குது. ரோட்டடியாக இருக்குது. சுற்றி பூரா வீடுகள் தான், வீடுகள் நிறைஞ்ச பகுதி. மேலும் இந்த வீடை பற்றின தகவல்களுக்கு வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடு பிடிக்கும். விலை நம்ம பேசிக்கலாங்க, நெகோசியபிள் தான். இந்த வீடை பற்றின தகவல்களை வந்து நம்பரில் வந்து காண்டாக்ட் பண்ணி நேரில் வாங்க. அதே மாதிரி நம்மளோட யூடியூப் சேனலுங்க pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.